ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 34. இவள்தான் எனக்கு என்று இரு வீட்டாரும் முடிவு செய்த பிறகுதான் இருவரும் ஒருவரை ஒருவர் கண்களால் களவாடி கொண்டார்கள். நேரில் பார்ப்பது வெகு அபூர்வம். பெரிய பெண் ஆன பெண்களை வெளியே எந்த இடத்துக்கும் கூட்டி போக மாட்டார்கள். கோவிலுக்கு கூட ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்தால்தான் கூட்டி போவார்கள். வேற வேற ஊர் வேறு, வேற வேற ஊர் வேறு. இந்த 5 வருட காலத்தில் 2 முறைதான் நேரில் பார்த்திருக்கிறார்கள். போன் பேசக்கூடாது என்று அவளுக்கு வீட்டில் கட்டுப்பாடு. எனவே அவளிடம் போன் இல்லை. டிகிரி படித்துவிட்டு வீட்டில்தான் இருக்கிறாள். அவள் அப்பா போனை எடுக்கக்கூட முடியாது. அம்மாவிடம் பட்டன் ஃபோன். பெரும்பாலும் அத்தை காதில் வைத்தால் அம்மா அதை காதில் வைத்தால் அதை எடுக்கவே மாட்டார். இதில் அவர்கள் போனில் பேசுவது எப்படி? அதுவும் அவள் அம்மா ரொம்ப கண்டிப்பு. நாத்தனார் மகனுக்கு என்று பேசினாலும் வெளியே யாரிடமும் சொல்லலை. ஏனென்றால் திருமணமாகும் வரை எதுவுமே நிச்சயம் இல்லை. அவர் பயந்த மாதிரி அதுதான் நடந்தது. இதுதான் பெண், இதுதான் மாப்பிள்ளை என்று பேசி 5 வருடங்கள் ஓடிவிட்டது. ஷர்மிளா பேச்சு பவினாவிடம் என்றாலும் ஓரக்கண் பார்வை அவனிடம்தான் இருந்தது. பவினாவுக்கும் புரிந்தது, அடுத்தவங்க ஆசையை கெடுக்கக்கூடாது. எந்த ஜென்மத்தில் செய்த பாவமோ 8 வருடம் காதலித்த போதும் நேரடியாக ஒரு 3 முறைதான் அவன் இந்தியாவிற்கு வந்தான். வந்த நேரங்களில் கூட சைவ காதல்தான். பவித்திரன் கலகலவென பேசி சிரித்து பழகும் குணம் கொண்டவன்தான் என்றாலும் அவன் பேச்சில் நாகரிகம் கம்பீரம் இருக்கும். நாம வருங்காலத்தில் தான் கணவன் மனைவி, இப்ப இல்லை. இப்ப நீயும் நானும் சற்று நெருங்கிய நண்பர்கள், அவ்வளவுதான் என்பான். வெகு சில சமயம் உடைந்து போய் விடுவான். என்னடா என்று பவினா கேட்டால், உன்னை தொடணும், முத்தமிடணும், கட்டி பிடிக்கணும், உன் பக்கத்தில் படுத்து இறுக்கி அணைச்சிக்கணும், உன் உதடுகள் நோக முத்தமிடணும் என்று எனக்கு கடல் அளவு ஆசை இருக்கு. ஒரே ஒரு முறை உனக்கும் எனக்கும் இடையே இருக்கும் இந்த இடைவெளியை, கண்ணுக்கு தெரியாத இந்த கோட்டை நான் தாண்டி விட்டேன், அவ்வளவுதான். அதன் பிறகு என் வைராக்கியம் எல்லாம் பொடி பொடியா போய் கொட்டி போயிடும்.
அப்புறம் அம்மாவின் ஆசைகள், தங்கைகள் எல்லாரும் பின்னாடி போயிடுவாங்க. நீயும் நானும் மட்டும்தான் என் கவனத்தில் இருப்போம். இந்த ஆசை, மோகம், தாபம் எல்லாம் ஒரு நாள் குறையும். அப்ப என் அம்மா, தங்கை எல்லாரும் என் கண்முன் தெரியும் போது அப்ப எனக்குள் வரும் குற்ற உணர்வை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, தவித்து போவேன். இப்படித்தான் பல ஆண்கள் திருமணத்திற்கு பிறகு தடமாறி விடுகிறார்கள். எனக்கு உன் கூட நிறைவான ஒரு வாழ்க்கை வாழணும். என் அம்மா, உன் அப்பா எல்லார் முன்னாடியும் உன் கைகோர்த்து நான் கம்பீரமாக நடக்கணும். அப்பத்தான் நம்ம காதலுக்கு மரியாதை, நமக்கு மரியாதை. அதற்காகத்தான் அடிக்கடி எனக்குள் எழும் இளமை தாகத்தை தணிக்க முடியாமல், உன்னை தொட முடியாமல் இப்படி பைத்தியக்காரன் மாதிரி புலம்புறேண்டி என்பான். சில சமயங்களில், வெகு சில சமயங்களில்தான் இப்படி உணர்வுகளில் கரைந்து அவளிடம் புலம்புவான். மற்றபடி ரொம்ப தெளிவாத்தான் இருப்பான். தியாகு என்னதான் மகள் பேச்சை கேட்டாலும் பண விஷயத்தில் ரொம்ப கரார். மகளின் சம்பளம் வந்ததும் கேட்டு வாங்கி அவளுடைய இன்னொரு அக்கவுண்டில் போட்டு விடுவார். மாதம் ஒரு தொகைதான் அவளுக்கு செலவுக்கு கொடுப்பார். மற்றபடி என்ன தேவை என்று சொன்னால் உடனே பணம் கொடுத்து விடுவார். இதனால் அப்பாவிற்கு தெரியாமல் அவனுக்கு பண உதவி செய்ய அவள் ஆசைப்பட்டாலும் முடியாது. அவனும் கேட்க மாட்டான். பிறந்த நாளில் வாழ்த்து மட்டும்தான். எந்த பரிசும் இருவரும் கொடுத்து கொள்ள மாட்டார்கள். பவினா திட்டுவாள், ஏண்டா 1000 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா குறைஞ்சா போயிடுவ, நானும் தந்தா வாங்கிக்க மாட்டாய் என்று திட்டுவாள். அவன் இந்தியா வந்தபோது இருவரும் சேர்ந்து சுற்றினாலும் இருவரும் செலவு செய்வார்கள். அவர்களின் உறவில் இதுவரை பணம் இடையில் வந்ததே இல்லை. அப்படியெல்லாம் இருந்து அவனை கைப்பிடிக்கப் போகிறாள். சங்கரின் கல்யாணம் வரை இருக்கணும், அதனால்தான் லீவு இப்ப எடுக்காமல் அப்புறம் எடுத்து கொள்ளலாம் என்று அவன் இன்று வரை வரலை. தன்னுடைய காதல் நினைவுகளில் மூழ்கி இருந்த பவினா ஷர்மிளாவை பார்க்க அவள் முகம் சிவந்து தலைகுனிந்து இருக்க, அவள் வலதுகை சீட்டின் இடைவெளியில் பின்புறம் இருக்க சங்கர் அவள் கைவருடி கொண்டு இருந்தான். பவினாவுக்கு பக்கென்று சிரிப்பு வந்தது. பாவம் அனுபவிக்கட்டும், நாங்களும் பாவம் அனுபவிக்கட்டும், நாங்களாவது ஃபோன் இடையில் ஷார்ட் இப்படி பேசிக்கொள்வோம். பாவம் இவர்கள் எங்களை விட மோசம். இதோ இப்பத்தான் சைட்டடிக்கவே தொட்டு பார்க்க அவனுக்கு நேரம் வந்திருக்கு. எனவே அங்கே நின்ற யுகனை பார்த்து, அனுபவி ராஜா அனுபவி என்றாள். என்னக்கா உங்களுக்கு என்ன ஆச்சு? என்னை பார்த்தா எப்படி இருக்கு? இந்த வீட்டின் கடைக்குட்டியா பிறந்து இப்படி கஷ்டப்படுறேன் பாருங்க என்றான். என்னடா உன் சின்னக்கா மச்சானுக்கு என்னடா உன் சின்ன மச்சானுக்கு ஏதாவது கொடுத்தியா?
எதுக்கு பூஜை வேலை கரடியாவா என்றான். உனக்கும் தெரிஞ்சிருச்சா? அப்புறம் எனக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் புடவை எடுக்க கூட்டிக்கிட்டு என்ன புடவை எடுக்க கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்கன்னு நினச்சிங்க என் மச்சானுங்க? எனக்கு தெரியாதுன்னா அவங்க நினைக்கிறாங்க, நான் தான் அவங்கள கண்டுக்கிறது இல்லை என்றான் கண் சிமிட்டியவன். ராஸ்கல் என்று அவன் முதுகில் ஒரு அடி போட்ட பவினா தானும் தம்பியுடன் சேர்ந்து கேட்கிறவர்களுக்கு எடுத்து கொடுத்தாள். அதிதீரன் வந்து நெருக்கி கொண்டு அவளுடன் உட்காரும் வரை அவனை முறைத்து கொண்டுதான் இருந்தாள் பரிவர்த்தனை. அவளை இடித்து கொண்டு அமர்ந்தவன் மெல்ல அவள் இடுப்பை சுற்றி கைபோட்டு அவளை இழுத்து தன்னுடன் இறுக்கிக் கொண்டான். அவ்வளவுதான். பரிவர்த்தனை வாய் இறுக மூடிக்கொண்டது. அவன் பெரிய கைகள் கரடு முரடாக இருந்தது. அந்த கைகள் அவள் வெற்று இடையில் பதிந்து தடவியது. உச்சத்தில் அவள் உடல் உதறியது. மச்சான் ப்ளீஸ் வேண்டாம், ப்ளீஸ் மச்சான் வேண்டாம் என்று அவள் பதற பட்டன ஒரு பெரிய சைஸ் சப்போட்டா பழத்தை எடுத்து யாரும் பார்க்கும் முன் அவள் வாய்க்குள் அமுக்கி விட்டான். இப்போ அவளால் வாய் திறந்து பதறக்கூட முடியலை. வெகு சுவாதீனமாக அவள் இடுப்பில் கை போட்டு முன்னும் பின்னும் அலைந்தான். அவள் வாய் நிறைய பழத்தை வைத்து கொண்டு கண்களை உருட்டி உருட்டி நின்றதை பார்த்த அதிதீரனுக்கு சிரிப்பு வந்தது. அதிதீரன் கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு கைகள் திருட்டுத்தனம் பண்ண கண்கள் அவள் தவிப்பை பார்த்து ரசித்தது. தங்கையை ஒரு நொடி பார்த்த பவினாவுக்கு மச்சான் ஏதோ பண்றார் என்று புரிய முகத்தை திருப்பிக் கொண்டாள். பழத்தை வேக வேகமாக கடித்து தின்ற பரிவர்த்தனி, மச்சான் கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? இது என்ன இத்தனை பேர் இருக்கும்போது இப்படி பண்ணுறீங்க? ராத்திரி பூரா ரெண்டு பேரும் ஒரே அறையில் ஒரே கட்டில் தானே தூங்குறோம், அப்பெல்லாம் சும்மா இருந்துட்டு இப்போ என்ன என்றாள் பதட்டத்துடன். என்னது தூங்குறேனா? நான் நல்லா தூங்கி 3 வருஷத்துக்கு மேலே ஆகுதுடி. நீ தான் கும்பகர்ணி மாதிரி தூங்குற. மேற்கொண்டு மேற்கொண்டு வேற நடு ராத்திரியில் கையை தூக்கி போடவும் காலை தூக்கி போடவும் மனுஷன் அவஸ்தை புரியாமல் நான் தாண்டி தினம் ராத்திரியில் தூங்காமல் அவஸ்தைப்படுறேன். நீ தான் நல்லா தூங்குறியே என்றான். அதுக்கு நான் என்ன பண்ணேன்? பகலில் நான் ஆஃபீஸ் போயிடுறேன், அந்த அலுப்பு, இடம் பார்வையிட செக்கிங் பண்ண, இப்படி ஏதாவது பிரச்சனை என்றால் இப்படி வெளியே போக வேண்டி வருதே, அந்த அலுப்பு தூங்குறேன். நீங்களும் தூங்க வேண்டியது தானே? நல்லா பேசுடி, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் நீ எப்படி தூங்குறாயின்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன்.
பாவி தாலி கட்டின கையோட முதலிரவு இல்லைன்னு சொன்னதும் அந்த 4-5 நாள் தனியாக தூங்க முடியாமல் வேலை இருக்குன்னு வெளியூருக்கு ஓடி போனேன்டி. என் அப்பா கூட பிறந்த புண்ணியவதி என் வாழ்க்கையில் பெரிய திண்டுக்கல் பூட்டா போட்டு பூட்டிருச்சு. சரி, நம்ம பொண்டாட்டி பயந்தவ மிரட்டினா நம்ம கூட வந்துடுவான்னு பார்த்தா என் கொழுந்தியா பாய்ந்து பாய்ந்து அடித்ததை பார்த்து சரி இப்போ போனால் என் பொண்டாட்டி அடித்தா கூட பரவாயில்லை, ஆனால் கொழுந்தியா கையால் கராத்தே அடி வாங்க வேண்டி இருக்குமே என்று தான் என் ஆசையை அடக்கிக்கிட்டு இருந்தேன். சரி, ஒரு மாதம் ஒரு வருஷத்தில் வந்துடுவா, இல்லை நாம் போய் கூட்டிக்கிட்டு வந்துடலாம்னு பார்த்தா வரக்கூடாதுன்னு கொழுந்தியா ஆர்டர் போட்டாச்சு. நீயா இருந்தால் உன்னை வழிக்கு கொண்டு வர எனக்கு 1000 வழி தெரியும்டி, ஆனால் அவளை மனம் நோகாமல் என் வீட்டு பக்கம் இழுக்கணும். என் அத்தை பண்ணிய காரியத்தால் ரொம்ப கோபமாக இருக்கா என்று தான் பொறுமையாக இருந்தேன். அப்புறம்தானே தெரியுது அவ அவளோட காதலுக்காக இத்தனை வருடம் காத்திருக்கான்னு அப்படின்னு கேட்ட பிறகு எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா அம்மா அப்பா தாத்தா பாட்டி மாமா அத்தைன்னு பார்த்தா கூட பாசத்தோட பணக்காரியாக வளர்ந்த உதயா நம்ம குடும்ப மானத்தை கெடுத்துட்டு போயிட்டா. கல்யாணம் ஆகாமலே காதலித்தவனுக்காக அவனுடைய குடும்பத்துக்காக தன் இளமையை காதலை தள்ளி வைத்த பவினா மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப மரியாதைடி. வெறும் கோபக்காரி என்று நினைத்தேன் நான். இன்று பெருமையாக பார்க்கிறேன். அவ இப்படி பெருந்தன்மையானவளா பெருந்தன்மையா வளர உன் அம்மா அதாவது என்னோட மாமியார் தான் காரணம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பெண்ணாக அவள் பவித்திரனுக்காக இத்தனை வருடம் தவமாய் தவம் இருந்து இருக்கிறாள். அதை கேட்டபோது கட்டின மனைவி உனக்காக நானும் பேசி முடித்த மாமா பெண்ணுக்காக சங்கரும் காத்து இருக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன்டி. ஆமாம், நான் எதுக்கு இப்போ உன்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் என்று அதிதீரன் கேட்க, ராத்திரியில் நான் நல்லா தூங்குறேன். அதுதான் அதுதான் ஏதோ அவஸ்தையில் உன்னை தொட்டேன்னு வையி, அப்புறம் உன்னை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போயிடுவேன், என்னை மறந்து உனக்குள்ளே தொலைஞ்சு போயிடுவேன். பாவம், இத்தனை வருடம் காத்து கிடந்த 2 ஜோடி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க என்று ஆசையோடு இருக்குதுங்க. நான் எல்லாத்தையும் மறந்துடுவேன். அதுதான் அவங்க கல்யாணம் முடியும் வரை உன் பக்கமே வரக்கூடாதுன்னு இருக்கேண்டி. என்ன பண்ணுறது, ராத்திரி நான் வீட்டுக்கு வராட்டி என்னமோ ஏதோ நம்ம 2 பேருக்குள்ளேயும் ஏதோ பிரச்சனைன்னு என் அம்மா கிடந்து தவிப்பாங்க. பாவம்டி என் அம்மா, இந்த வீட்டு மருமகளாக வந்து அவங்க பட்ட கஷ்டம்தான் அதிகம். நானும் ஒத்த புள்ளையா நின்று போயிட்டேன்.
நல்ல வேளை நான் ஆம்பளை பிள்ளையா பிறந்தேன். இல்லைன்னா என் அப்பாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க என் பாட்டி. நான் பேரன் என்பதால் தாத்தா பாட்டி என் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. நான் அம்மா கிட்ட இருந்ததை விட தாத்தா கிட்ட இருந்தது தான் அதிகம். அம்மாவுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். ஒரு பொம்பளை புள்ள பிறந்து இருந்தால் அம்மாவுக்கு துணையாக இருந்திருக்குமோ என்னமோ. நானும் என் கூட சங்கரும் தாத்தா பின்னாடி தான் தோட்டத்தில் திரிவோம். நல்ல வேளை மாலதி பிறந்து வளர்ந்த பிறகு அவள் அதிகம் அம்மா கூட தான் இருந்தாள். அம்மா தான் அவளை வளர்த்தாங்க. சித்தி சொன்னா எதையும் கேட்க மாட்டா. அம்மா வாயாலவே சொல்ல வேண்டாம், ஒரு பார்வை பார்த்தா போதும், உடனே செஞ்சிருவா. அவ பிறந்த பிறகுதான் தங்கச்சி பாசத்தில் நானும் சங்கரும் வீடு தங்கினோம். விசாலியத்தை அப்ப எல்லாம் அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. கல்யாணம் ஆகும் வரை விமலா அத்தை எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. எங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. கல்யாணம் ஆன பிறகும் மாமா கூட வரும்போது எல்லாம் எங்களுக்கு பிடித்ததாக தான் வாங்கிட்டு வருவாங்க. பவினா பிறந்த பிறகு இன்னும் சந்தோஷமாகத்தான் இருந்தது வீடு. அவ்வப்போது விசாலி அத்தை உதயா கூட வந்து தங்குவாங்க. ஒரே அழுகையும் புலம்பலுமா இருக்கும். அப்புறம் தாத்தா பாட்டி கொடுக்கறத வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க. விமலா அத்தையும் அக்காவுக்கு கொடுப்பாங்க. அப்போ நாங்கள்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைகளாக இருந்ததால் பெருசாக வேறு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. அப்புறம் ஒரு நாள் பவினாவை மாமா கூட வந்த ஒருத்தங்க தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான் தெரியும். அப்புறம் பெரியவங்களா ஆன பிறகு தான் அம்மா சித்தி சொல்லி தெரிந்து கொண்டோம். அதன் பிறகு தாத்தா பாட்டி கிட்ட பவினாவை நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டு வர்றோம், கவலைப்படாதீங்க என்று ரெண்டு பேரும் சொல்வோம். ரயில்வே ஸ்டேஷனில் உன்னை பார்த்த போதே பிடித்தது. நீ பவினாவா இல்லையான்றது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் உன்னால தான் இன்னைக்கு என் குடும்பம் மொத்த குடும்பமும் ஒன்றா சேர்ந்திருக்கு என்றான்.